பீட்ரூட் அவிஞ்சிட்டு தேங்காய் பூ போட்டு கொள்கிறோம். இது கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் தேங்காய் போட்ட கறி ready.
My money.
Somebody take my money. I have only one. I don't have all.
How much you have?
I have only one, not all, Amma.
$1?
Yeah, I have only not all. I want all coins.
All coins?
Yeah.
Why you lose it?
Because somebody took all my coins after I buy toys, Amma. So somebody take it in my store, Amma.
Oh my.
வெங்காயம், வெந்தயம், பூண்டு, இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லியில், கொடுக்காப்புளி எல்லாம் எடுத்து தண்ணியில் உப்பும் போட்டு அவிய விட்டு இந்த தூள், மஞ்சள் தூள், சரக்குத்தூள், சின்ன சீரகத்தூள் கரைச்சி இந்த மீனோட விட்டு அவிச்சு குழம்பு வச்சா அந்த மாதிரி ருசியாக இருக்கும். இதுதான் அந்த காலத்து பாட்டி சமையல். இப்போ இந்த மீனோட எல்லா தூளையும் கரைச்சி ஊற்றி கொள்ளுவோம். இப்போ மண் சட்டி குக்கிங் அடுப்பில் ஏற்றியாச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாம் அவியட்டும். முதல் மீன் குழம்புக்கு மீன் தலையை முதல் போட்டு அவிய விட வேண்டும். இப்போ நல்லா அவியட்டும் தலை. இப்போ தூளெல்லாம் கரைச்சி வச்சு மீனை போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் தேங்காய் பால் விருப்பம் வேண்டாம் விட்டு கொள்ளலாம். நான் தேங்காய் பால் சேர்க்காம தான் இந்த சரக்கு குழம்பு வச்சுக்கொள்கிறேன். சூப்பராக மண் சட்டி மீன் சரக்கு கறி ரெடி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி ருசி. மண்சட்டி மீன் சரக்கு குழம்பும் மீன் சொதியும். அந்த காலத்தில் பாட்டிமார் இப்படித்தான் கூட்டி மண் சட்டி மீன் சரக்கு கறி வச்சு தருவினம். இப்படி நீங்களும் வச்சு பாருங்கோ. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இப்போ 790 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம். 1000 வரக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. Thank you மக்களே. ப்ளீஸ் கொஞ்சம் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. இன்னும் நான் 1000 ரீச் ஆகலை. Thank you மக்களே. மண்சட்டி மீன் சரக்கு கறியும் மீன் பால் சொதியும். உள்ளி மிளகு சீரகம் குத்தி போட்ட மீன் சரக்கு கறி ரெடி. Fryer fish fry சூப்பராக வந்திருக்கு.
My money.
Somebody take my monies. I have only one. I don't have all.
How much you have?
I have only one, not all, Amma.
$1?
Yeah, I have only not all. I want all coins.
All coins?
Yeah.
Why you lose it?
Because somebody took all my coins after I buy toys, Amma, so somebody take it in my store, Amma.
Oh, yeah? Oh my.
Doing?
I'm just breaking this.
Done.
Why you break it, that one?
Somebody's sitting over here.
Why?
I'm going to break it and take my sunglasses.
You have money?
No, I have no money now. I don't have no money in my pocket. I lost all my monies.
What are you doing? Lakshan, tell me.
I'm just breaking this one. Somebody's sitting here.
Oh, why?
Your glasses is upside down.
I have, huh?
<laughs> Put it correctly.
This?
Yeah. Can you wear it correctly?
Other side, other side.
Other side. Ah, that's the right way.
Oh.
No, no,
No, no, no,
No,
no, no.
no.
no, no.
Other side. Other side, other side.
No, no.
Upside down.
Upside down.
Yeah, correct.
ம்.
வேணும் செய்கிறார்.
ம்.
No, that's wrong.
தெரியும், சும்மா வம்பு.
Ah, that's good.
ம்.
Put it, wear it in between your ears. Ah. Up, up.
Top, top.
வாங்க போட்டு வரேன்.
Please put sunglasses.
அறா சக்கை இன்றைக்கு ஒரு வேட்டை தான். பாருங்கோ, நல்ல ஒரு சரக்கு மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சது விட்டு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பால் சொதி. தஞ்சாவூர் இட்லி மாவில் இப்போ மிச்ச மாவு எடுத்து தோசைக்கு ஊற்றுறேன். தஞ்சாவூர் இட்லி மா தோசை சுழிக்குத்தி வந்திருக்கு. தஞ்சாவூர் இட்லி அரிசி தோசையும் நல்லா அம்மியில் அரைச்ச சம்பலும்.